அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வெளியாகக்கூடிய ஒரு மிக முக்கியமான வேலைவாய்ப்பு அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய junior grade stenographer, translator, junior clerk, typist, driver and multi tasking staff இந்த பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிக்கை வெளியாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும்னா நீங்கள் முழுக்க முழுக்க ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இருபத்தி மூணு ஏப்ரல் லாஸ்ட் டேட்டு. ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணணும், என்ன தகுதி அப்படின்னு நம்ம நம்ம டீப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்க்கக்கூடிய போஸ்ட் பார்த்திங்கன்னா சீனியர் கிரேடு ஸ்டெனோகிராஃபர். இதுக்கு எவ்வளோ சம்பளம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் அதுக்கு சம்பளம் வந்து வழங்குறாங்க. மொத்தம் ஆறு போஸ்ட் இருக்குது. அதில் மூணு அன்ரிசர்வ்டுக்கு, ஒன்று எம்பிசிக்கு, ஒன்று ஓபிசிக்கு, ஒன்று எஸ்சிக்கு. ஸோ அது பார்த்திங்கன்னா ஜூனியர் கிரேடு ஸ்டெனோகிராஃபர் மொத்தம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு இதுக்கு சம்பளம். மொத்தம் ஒம்பது போஸ்ட் இருக்குது. அதில் நாலு அன்ரிசர்வ்டுக்கு, ரெண்டு எம்பிசிக்கு, ஒன்று ஓபிசிக்கு, ஒன்று எஸ்சிக்கு, ஒன்று வந்து இடபிள்யூஎஸ்க்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்முடைய மூணாவது போஸ்ட் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்லேட்டர்னு அர்த்தம். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வழங்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வேக்கன்ட் இருக்குது. ரெண்டையும் பார்த்திங்கன்னா அன்ரிசர்வ்டு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டைப்பிஸ்ட்டு போஸ்ட் இருக்குது. டைப்பிஸ்ட்டும் ஜூனியர் கிளர்க்கும் பார்த்திங்கன்னா ஒரே லெவல் பே தான். இதில் என்ன பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு போஸ்ட் பார்த்தீங்கன்னா பதிமூணு போஸ்ட் இருக்குது. அதில் ஆறு அன்ரிசர்வ்டுக்கு, ரெண்டு எம்பிசிக்கு, ரெண்டு ஓபிசிக்கு, ரெண்டு எஸ்சிக்கு, ஒன்று இடபிள்யூஎஸ்க்கு. கிளர்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு போஸ்ட் இருக்குது. அதில் பத்து அன்ரிசர்வ்டு, நாலு எம்பிசி, ரெண்டு ஓபிசி, மூணு எஸ்சி, ஒரு பிசி முஸ்லீமு, ஒரு இபிசி, ரெண்டு இடபிள்யூஎஸ்ஸு. அடுத்ததுனா நம்மளுடைய டிரைவர் ஒரே ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எஸ்சிக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எம்டிஎஸ்ஸுக்கு டுவெண்ட்டி வேக்கன்ட் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு பார்த்தீங்கன்னா எட்டு வந்து அன்ரிசர்வ்டுக்கு, மூணு எம்பிசிக்கு, ரெண்டு எஸ்சிக்கு, ரெண்டு ஓபிசிக்கு, ரெண்டு எஸ்சிக்கு, ஒன்று பிசி முஸ்லீமுக்கு, ஒன்று இபிசிக்கு, ஒன்று எஸ்டிக்கு, ஒன்று ரெண்டு வந்து இடபிள்யூஎஸ்க்கு. ஸோ மொத்தம் செவன்ட்டி ஃபோர் வேக்கன்சி இருக்குது. அதுக்கு இது அதுக்கு விண்ணப்பிக்கக்கூடியவங்க விண்ணப்பிச்சுங்க. இதுக்கு என்னென்ன தகுதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் அவருடைய தகுதி. ஒவ்வொரு சீனியர் கிரேடு அவங்க என்ன தகுதி, அப்புறம் ஜூனியர் கிரேடுக்கு என்ன தகுதி, அப்புறம் வந்து டிரான்ஸ்லேட்டர், அப்புறம் நம்மளுடைய junior clerk, typist, driver, multi tasking staff. So ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு இங்கே டீப்பாக இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபா. டிரைவருக்கும் எம்டிஎஸ்க்கு மட்டும் ஐநூறுரூவா ஃபீஸு. அப்புறம் நம்முடைய உமன் அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, அப்புறம் டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன், அதான் அவங்க தான் பிடபிள்யூடி, அவங்களுக்குலாம் வந்து இது வந்து ஃபீஸ் கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த தகுதியெல்லாம் யாருக்குன்னு தெரியுதோ நீங்கள் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம் எப்படி கேட்பாங்க ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டும் இதில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டீட்டெயில்டாக அதை பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது நம்முடைய ஹைகோர்ட் லெவலில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ அதனால் நீங்கள் இதை அப்ளை பண்ணுங்கள். இது காமனாக நம்ம நெட்டில் நிறையா கொஸ்டின் பேங்க் இருக்குது, சிலபஸ்லாம் இருக்குது. நீங்கள் அதனால் நீங்கள் எங்கேயும் நீங்கள் அலைய தேவையில்லை. நீங்கள் அதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், படிங்க. Thank you.